சிந்தியுங்கள். நீங்க வாங்க, உங்க கண்ணை கட்டிடுறேன், கண்ணு தெரியல கண்ணை கட்டிடுறேன், உங்களை நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போறோம். கண்ணை கட்டியாச்சு. தூக்கிட்டு போயிட்டு நூறு மாடி பில்டிங் இருக்கிற ஒரு பில்டிங்ல எண்பதாவது மாடியில எட்டாம் நம்பர் வீட்டுக்குள்ள உங்களை கொண்டு போய் உள்ள வச்சுட்டோம். வச்சுட்டு கண்ணை கட்டி திறந்து விட்டுட்டு ஜன்னல்லாம் அடைச்சிருக்கு. இப்போ உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் இப்பொழுது எங்க இருக்கிறீர்கள்? கார்ல கூட்டிட்டு போயிட்டு ஒன்றும் தெரில, என்னையே கடத்திட்டு வந்தீங்க, நான் எங்க இருக்கேன்னு கேட்பீங்களா இல்லையா? யோசிங்க, கேட்பீங்களா இல்லையா? அப்புறம் ஃபோன் கொடுத்து உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பத்து லட்சம் அக்கௌண்ட்ல போட சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க? ஃபோன் பண்ணி என்னை யாரோ கடத்திட்டு வந்து வச்சிருக்கிறாங்க, எங்க எங்க இருக்கேன்னே தெரில சொல்லுவோமா இல்லையா? அப்போ நீங்கள் இருக்கும் அந்த இடம் அப்பார்ட்மெண்ட்டா, இண்டிவிஜுவல் ஹவுஸா, பொள்ளாச்சியா, கோயம்புத்தூரா, ஆப்கானிஸ்தானா, அரக்கோணமா, எத்தனாவது மாடி, இதெல்லாம் எப்ப தெரியும்? எப்பங்க தெரியும்? ஜன்னலை திறந்து வெளியே பார்த்தா தெரியும். அப்போ ஊர்லாம் தெரியாது, இந்த அப்பார்ட்மெண்ட் தெரியாது. வெளியே அந்த அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து இறங்கி வந்து நின்று பார்த்தா, ஓஹோ இந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் நாம் இருந்தோமா, நூறு அடியா அப்படின்னு பார்த்துட்டு சொல்ல முடியுமா இல்லையா? சிந்தியுங்கள். நான் புரியறதுக்காக பேசிட்டு இருக்கேன், லாஜிக்கா பேசிட்டு இருக்கிறேங்க, புரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நீங்கள் புரிந்து கொள்ளும் அந்த புரிந்திருக்கிற அந்த விஷயத்தை தவறு என்று சொல்வதற்காக நான் பேசல. மீண்டும் மீண்டும் சொல்றேங்க. இப்ப நான் இந்த ஆன்மீக வகுப்பு என்ற பெயரில் எடுத்து எல்லாரும் நான் சொல்றதான் கேட்கணும், இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லலாம் வரல. எனக்கு புரிந்ததை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன். சிந்தியுங்கள். இயற்கையும் இறைவனும் ஒன்று என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் அந்த அந்த அட்மாஸ்பியர்லேருந்து வெளியே வந்து பார்த்தா மட்டும்தான் சொல்ல முடியும். இயற்கையும் இறைவனும் ஒன்று என்று சொல்வதற்கும் வேறு வேறு என்று சொல்வதற்கும் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டா நம்பிக்கையா எஸ் அப்படின்னு சொல்லணும்னா வெளியிருந்து வந்து பார்த்தாதான் சொல்ல முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், சிந்தியுங்கள்.